ஓம் குமரகுருதாச குருப்யோ நமஹ.
ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த காணொளியில் காணவிருப்பது பாம்பன் சுவாமிகள் அருளிய மடக்கு வகை பாடலே. முதலில் மடக்கு வகை பாடல் என்றால் என்னவென்று காண்போம். ஒரு பாடலில் வந்த சொல்லே மீண்டும் வந்து ஆனால் வேறொரு பொருள் தரும்படி அமைந்தால் அது மடக்கு வகை பாடலாகும். உதாரணமாகச் சொல்ல வேண்டும் என்றால் இங்கு காட்டப்படும் வரிகளை காண்க. ஊருரை தங்கையரே அணி சான்ற சதங்கையரே என்றுள்ளது. இதில் முதலில் வந்த தங்கையரே என்ற சொல் உடன் பிறந்தவரை குறிக்கும் சொல் ஆகும். மீண்டும் தங்கையரே என்ற சொல் ச தங்கையரே என்று வந்துள்ளது. இதன் பொருள் காலில் அணியும் சதங்கையை அணிந்தவரே என்பதாகும். இவ்வாறு தங்கையரே என்ற சொல் மீண்டும் வந்து வேறு பொருள் தரும்படி அமைந்தால் அது மடக்கு வகை பாடலாகும். இப்பொழுது பாம்பன் சுவாமிகள் அருளிய பல்சந்த பரிமளமாகிய திருவலங்கற்றிரட்டு இரண்டாம் கண்டம் கலி இயல் பகுதியில் உள்ள முப்பத்தி எட்டாவது பாடலான ஒரு மடக்கு வகை பாடலை காணலாம். இந்த பாடலின் பொருளை இப்பொழுது விரிவாக காணலாம். முதலில் பாடலின் முதல் வரியான கமழ்கடம்பணி பூண் நறும் கண்டனே கரையில் விண்மண்ணும் நிற்கும் அகண்டனே என்ற வரியை காணலாம். கமழ்கடம்பணி பூணரும் கண்டனே என்றால் முருகப்பெருமானை சுவாமிகள் வாசனை கமழ்கின்ற நல்ல கடம்ப மாலையை பூண்டுள்ள கண்டத்தை உடையவனே, அதாவது கழுத்தை உடையவனே என்று பாடுகின்றார்.
கரையில் விண்மண்ணும் நிற்கும் அகண்டனே என்றால் அப்பெருமான் எல்லையில்லாத விண்ணிலும் மண்ணிலும் நிறைந்த கண்டம் இல்லாதவனே, அதாவது பிரிவற்று எல்லையில்லாமல் அகண்டமாய் உள்ளவனே என்று பொருள். முதலில் வந்த கண்டனே என்ற சொல் கண்டத்தையும், அதாவது கழுத்துப் பகுதியையும், இரண்டாவது அதே கண்டம் என்ற சொல் ஆவுடன் சேர்ந்து அகண்டனே என்று, அதாவது பிரிவற்ற எல்லையில்லா பொருளே என்று பொருள் தருகின்றது. இப்பொழுது இரண்டாவது வரியை காணலாம். இமிழ் சிலம்பணி தாங்கு இரு காலனே, எவையும் தந்து பின் வாங்கொரு காலனே. இதில் இமிழ்கின்ற, அதாவது சத்தமிடுகின்ற சிலம்பினை இரு கால்களில் அணிந்துள்ளதால் காலனே என்றும், அதாவது சிலம்பணிந்த காலை உடையவனே என்றும், எவையும் தந்து பின் வாங்கு ஒரு காலனே என்றால் எல்லாவற்றையும் முருகப்பெருமான் நமக்காக படைத்துத் தருகின்றார். பின்பு கால தத்துவத்தின்படி அவரே எல்லாவற்றையும் ஒடுக்கி தம்மிடத்தில் திரும்பி வாங்கிக் கொள்வதில் யமனை போன்று உள்ளதால் காலனே என்று சுவாமிகள் கூறுகின்றார். முதலில் வந்த காலனே என்பது கால்களை உடையவனே, அதாவது சிலம்பினை அணிந்த கால்களை உடையவனே என்ற பொருளையும், இரண்டாவது வந்த காலனே என்பது யமனையும் குறித்து நின்றது. இப்பொழுது பாடலின் மூன்றாவது வரியினை காணலாம். தமிழ் நெடுங்கவி பாடுநர் நாதனே, தந்தைக்கும் குருவான அநாதனே என்பதாகும். இதில் தமிழ் நெடுங்கவி பாடுநர் நாதனே என்றால் தமிழில் தொடர்ந்து பாடுகின்ற புலவர்களுக்கெல்லாம் தலைவனே என்றும், தமிழில் பாடிய அருணகிரிநாதருக்கு தலைவனே என்றும் பொருள் கொள்ளலாம். தந்தைக்கும் குருவான அநாதனே என்றால் சிவனாகிய தம் தந்தைக்கு உபதேசம் செய்து குருவான அநாதிப் பொருளே என்ற பொருள். முதலில் வந்த நாதனே என்பது தலைவனே என்ற பொருளில் வந்தது. இரண்டாவது வந்த அநாதனே என்பது அநாதிப் பொருளானவனே என்ற பொருளில் வந்தது. இப்பொழுது பாடலின் நான்காவது வரியை காணலாம். அது அமிழ்தராசைகொள் பேரின்பக் கட்டியே, அடியனேனையும் ஆள் நலங்கட்டியே என்பதாகும்.
இதில் அமிழ்தர் ஆசைகொள் பேரின்பக் கட்டியே என்றால் ஞானமாகிய அமிர்தத்தை பருகுகின்ற ஞானியர்கள் விருப்பம் கொள்கின்ற பேரின்பத் திரட்சியே, அதாவது பேரின்பமாய் திரண்டுள்ள பொருளே அல்லது பேரின்பத்தை தரும் கற்கண்டு போன்ற கட்டியே என்று பொருள். அடியனேனையும் ஆள் நலங்கட்டியே என்றால் அடியவனாகிய என்னையும் நலத்தை கட்டியே ஆள், அதாவது கட்டி அணைத்து ஆள் என்று பொருள். பார்த்தீர்களா, எவ்வளவு அழகாக தமிழ் இன்பம் பயக்கும் பாடலாகவும் இன்னிசை உடைய பாடலாகவும் இப்பாடல் அமைந்துள்ளது. இப்பொழுது இப்பாடலை குரலிசையில் கேட்கலாம்.
கமழ்கடம்பணி பூணரும் கண்டனே, கரையில் விண்மண்ணும் நிற்கும் அகண்டனே. கமழ்கடம்பணி பூணரும் கண்டனே, கரையில் விண்மண்ணும் நிற்கும் அகண்டனே. இமிழ் சிலம்பணி தாங்கிரு காலனே, எவையும் தந்து பின்வாங்குரு காலனே. இமிழ் சிலம்பணி தாங்கிரு காலனே, எவையும் தந்து பின் வாங்குரு காலனே. தமிழ் நெடுங்கவி பாடுநர் நாதனே, தந்தைக்கும் குரு ஆன அநாதனே. தமிழ் நெடுங்கவி பாடுநர் நாதனே, தந்தைக்கும் குரு ஆன அநாதனே. அமிழ்தராசைகொள் பேரின்பக் கட்டியே, அடியனேனையும் ஆள் நலங்கட்டியே. அமிழ்தராசைகொள் பேரின்பக் கட்டியே, அடியனேனையும் ஆள் நலங்கட்டியே. அடியனேனையும் ஆள் நலங்கட்டியே. அடியனேனையும் ஆள் நலங்கட்டியே.